வணக்கம். நம்ம சீமானண்ணன் பற்றி கொஞ்சோண்டு பார்ப்போம். அதாவது இந்த இப்போ அம்மாள்கிட்ட போகணும்னு சொல்கிறாங்க, தங்கச்சிக்கிட்ட போகணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாருல, அதை பற்றி கொஞ்சம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். அதாவது ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற ஒரு நூலில் 3வது காண்டம் 12வது அத்தியாயம் 30வது ஸ்லோகம். இந்த புக்கில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதாவது இது வந்து கடவுள் பிரம்மன். அந்த பிரம்மன் என்ன பண்றாரு, அப்ப எல்லாத்தையும் ஆண்கள் பெண்கள் எல்லாத்தையும் அவர் தானே படைக்கிறாரு. அவர் படைக்கும் போது ஒரு அழகான பொண்ணு படைக்கிறாரு. அவங்க வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறாரு, ரொம்ப அழகா இருக்கு. அப்போ அந்த அழகான பொண்ணை பார்க்கும்போது இவர் வந்து அந்த பொண்ணை வந்து அடையணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தப்பு பண்ணி அதை ஓகே பண்ணிடுறாரு. ஓகேங்களா? அதை வந்து நம்ம சீமானண்ணன் என்ன சொல்றாரு, இது மாதிரி தாய்கிட்ட போறாங்க, பொண்ணையும் படைச்சிட்டு அவங்ககிட்டயும் போறாங்க அப்படின்னு சொல்லி தப்பா பெரியார் சொன்னதா சொல்லி இவர் சொல்றாரு. அதாவது ஸ்ரீமத் பாகவத்தை வந்து அதை படிச்சுதான் பெரியார் வந்து இதை சொல்றாரு. ஆனா இவரு அது மாதிரி நூல்கள்ல படிச்சதை தான் அவர் வந்து சொல்றாரு, மக்களுக்கு புரியுதுங்கிறதுக்காக வேண்டிய. அந்த காலத்துல வந்து 50-60 வருஷத்துக்கு முன்னாடி சாதி கொடுமை, இது மாதிரி தலை தூக்கி தீண்டாம இதெல்லாம் ரொம்ப தலை தூக்கி ஆடின சமயத்துல மக்கள் யாருமே படிப்பறிவு இல்லாம தானே இருந்திருக்காங்க. அப்ப படிப்பறிவு இல்லாத அவங்களுக்கு வந்து அவங்க ஸ்கூலுக்கு அவங்க போயிருக்க மாட்டாங்க, ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்ப வந்து இவர் வந்து கொஞ்சம் படிச்சதுனால அங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஜாதி மத வேற்றுமை எல்லாம் பயங்கரமா இருந்த காலகட்டம் அந்த காலம், அதாவது அந்த காலகட்டம் தான் முக்கியம். அந்த காலகட்டத்துல நம்ம ஆளுங்க வந்து விவசாயம் என்னென்ன தொழில் செய்யறாங்களோ அதை பாக்குறதுக்கு நேரமா இருக்கும் ஒழிய படிக்கிறதுக்கு நேரமும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அந்த டைம்ல வந்து இது மாதிரி படிச்சு சொல்றாரு. சொன்னதை வந்து இவர் வந்து டைரக்டர் தானே, அப்ப இவர் என்ன பண்றாரு, வெட்டி ஒட்டி கட் பண்ணி அந்த பெரியார் சொன்னதா இந்த மத மட்டும் அதை சொல்றாரு. இது வந்து தப்பு தானே. அது வந்து என்ன சொல்லணுமோ அதை தான் சொல்லணும். இது மாதிரி தேவையில்லாத சொல்லி பெரியார் மேல வீண் பழிய சுமத்தி இருக்கிறாரு. சரி, நம்ம பெரியார் வந்து கடவுள் இல்லை என்று எதுக்கு சொன்னாரு? அதாவது அந்த காலத்துல வந்து அந்த சாஸ்திரத்துல என்ன எழுதிருக்குன்னு அவங்க சொல்றாங்க, பிராமணர்கள் வந்து பிறப்பால் வந்து தாழ்ந்தவன், அதாவது பிறப்பால் தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு தீண்டாம, ஜாதி கொடுமை இது எல்லாமே அவங்க சொல்லியிருக்காங்க, சாஸ்திரத்துல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து இப்ப எதிர தீண்டாம, அப்ப எதிர வந்து யாராவது பிராமணர்ஸ்க்கு வந்தாக்க செருப்பு போட்டோம்னா செருப்பு போடக்கூடாது, அதுக்கப்புறம் இடுப்புல வந்து துண்டை கட்டிக்கணும், தோல் மேல போடக்கூடாது, இது மாதிரி ஒவ்வொன்றா பண்ணணும் தான். இதை பார்த்துட்டு பெரியாரு வெதும்பி நொந்து நூலாகி போயிட்டு மக்களுக்கு திருந்தணும், அவங்கள்ட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இது மாதிரி கடவுளே இல்லை அப்படின்னு சொன்னாரு. சரிங்களா? அது எதுக்கு சொன்னாருன்னா, நம்ம இதுல வந்து ஜாதி முறைக்கு முட்டு கொடுத்துருக்குது நம்ம இந்து மதம். சரிங்களா? அப்ப இந்து மதம் வந்து எதை அடிப்படையில இருக்குது எழுதியிருக்காங்க அப்படின்னா, ஜாதி அடிப்படையாக கொண்டு கடவுளெல்லாம் அமைச்சிருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்க, ஜாதி அடிப்படையா வந்து நம்ம வந்து எல்லாமே சமத்துவமா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஜாதி அடிப்படையா வச்சு படைச்சிருக்கானுங்க. அப்ப ஜாதி அழியணும்னா மதம் அழியணும், மதம் அழியணும்னா கடவுள் அழியணும். அதுக்காக வேண்டிதான் அவர் சொன்னாரு, ஜாதி மதம் இதெல்லாம் ஒழிச்சாதான் இந்த கடவுள்னு சொல்லி கும்பிட்டு இருக்காங்க பாரு, அப்ப வந்து எல்லாம் சமாதானமா ஆவாங்க. இதன் அடிப்படையில தான் இந்த ஜாதி மதத்தை பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்ப கடவுளே தேவையில்ல, ஜாதி அடிப்படையாக கொண்டு மதம் இருக்கு, மதம் அடிப்படையாக கொண்டு அவன் கடவுளை படைச்சிருக்கான். அப்ப இது ஜாதியாலே ஜாதியும் தேவையில்லை, மதமும் தேவையில்லை, கடவுளும் தேவையில்லை. அதைத்தான் அவர் பெரியார் சொல்லியிருக்காரு. சரிங்களா? இது பெரியார் என்ன சொல்றாரு, எனக்கும் கடவுளுக்கும் என்ன வாக்கிய தகராறா இல்ல வரப்பு தகராறா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது வந்து இந்த கடவுள் அடிப்படையா வந்து மக்கள் வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இதையே வந்து 2600 வருஷத்துக்கு முன்னாடி சாக்ரட்டிஸும் எல்லாத்தையும் சாமிங்கிற பேர்ல வந்து எல்லாமே ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாக்ரட்டிஸும் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் புத்தர் கூட சாமியின் அடிப்படையில வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு புத்தர் கூட சொல்லியிருக்காரு. ஆனா இதுல என்னன்னா, அவங்க சொன்னதை வந்து அந்த காலத்துல வந்து இது மாதிரி பொதுக்கூட்டம் அப்படி இப்படி நடக்காதுல்ல, ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதை செயல்படுத்தினது யாரு? நம்ம பெரியாரு. இவங்க அங்க எங்க பொதுக்கூட்டமா போட்டு மக்கள் திருந்தணும், தெரிஞ்சுக்கணும், சாமியின் பேரால வந்து உங்களெல்லாம் ஏமாத்துறாங்கடா அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்வை கொண்டாந்தது தான் நம்ம வந்து பெரியாரு. இதுதான் பெரியாரோட தத்துவம். இதை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு மற்ற சீமான் போன ஆளுங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? நம்ம சீமான ஏற்கனவே என்ன சொன்னாரு, அதாவது தீக்கால இருக்கும்போது, தீக்கால இருந்தது நாம் தமிழர்னு ஆரம்பிச்சார்ல, அப்போ இதுல இருந்துகிட்டு தான் அவர் வந்து பெரிய ஆளா ஆனது. இங்க இருக்கும்போது பிறப்பால் தமிழன், அப்ப இனத்தால் வந்து திராவிடன் அப்படின்னு கிளி கிளின்னு கிழிச்சாலு இப்ப வந்து அப்படியே உல்டாவா ஆரியத்துக்கு துணை போய்கிட்டு இருக்காரு. சரிங்களா? இது பாருங்க, இந்து மதத்துல என்ன சொல்லுது, அதாவது சமத்துவம் இருக்கக்கூடாது, பெண்கள் படிக்கக்கூடாது, சொத்துரிமை கிடையாது, சமத்துவமா இருக்கக்கூடாது, இப்படி இதைத்தான் சொல்லுது இந்து மதம். இதை தான் பெரியாரு அம்பேத்கர் ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் இருந்துகிட்டு இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பெரியாரும் அம்பேத்கரும் ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருந்திருக்காங்க, ஒரே நேர்கோட்டில் தான் இருந்திருக்காங்க. இது வந்து சீமான் வந்து அம்பேத்கர் அதை சொன்னாரு இதை சொன்னாரு, பெரியார் இதை சொன்னாரு அதை சொன்னாருன்னு உல்டாவா பேசிக்கிட்டு இருக்காரு. சரிங்களா? ரெண்டு பேரும் இவரு அவரை தலைவரணும், அவரு இவரை தலைவரணும் மாத்தி மாத்தி கடிதம் மூலமா தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் அந்த காலத்துல எல்லாமே நண்பர்களா தான் இருந்தாங்க. இவர் தான் வந்து பிரிச்சு பிரிச்சு நம்மளால மக்களெல்லாம் ஏமாத்துறதுக்காண்டி பிரிச்சு பிரிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆக ரெண்டு பேருமே பெண் உரிமை, சமத்துவம், அப்புறம் ஜாதி, படிக்கக்கூடாது பெண்கள், இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. யாரு? சீமா. அது இவங்க வந்து ஏற்கனவே வந்து ரெண்டு பேருமே சாந்தி சமாதானமா இருக்கணும்னு தான் பெரியாரும் அம்பேத்கரும் ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் தான் இருந்திருக்காங்க. சரிங்களா? ஓகே. சீமான், நீ இது வந்து அதாவது பெரியாரை பத்தி நீ ரொம்ப திட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இது வந்து மக்களுடைய மனசுல வந்து அதாவது கிறிஸ்டியனு பெரியாரை விரும்புறவங்க இருக்காங்க, இஸ்லாத்துலயும் பெரியாரை விரும்புறவங்க இருக்கிறாங்க, அப்புறம் திமுக, திக, அப்புறம் பாமக எல்லாமே இப்ப தவெக, இதுல கூட எல்லாமே பெரியாரை விரும்புறவங்க இருக்கிறாங்க. நீங்க சொல்ற சொல்லும், அதாவது திருக்குறள் என்ன சொல்றாங்கன்னா, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. அதாவது நீங்க சொல்ற சொல்லு வந்து அதாவது புண்ணு கூட உள்ள உள்ள வந்து ஆறிரும், ஆனா வெளியில வந்து வடுவா இருக்கும். ஆனா நீங்க சொல்ற சொல்லு வந்து திட்டு வந்து இது வந்து ஆறாம எல்லாத்துக்குமே மனசுலயும் ஒரு ரணகளமாவே இருந்துகிட்டு இருக்கும். அதனால பெரியாரை பத்தி திட்டுறதை வந்து நீங்க குறைச்சிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னாக்கா இப்ப நீங்க வந்து திட்டுனதுனால இங்க இப்ப ஈரோட்டில் நடக்க போற எலெக்ஷன்ல நீங்க எப்படி வருவீங்க, எத்தனை ஓட்டு வாங்க போறீங்க அப்படிங்கறது தெரிஞ்சிடும். இதே மாதிரி திட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா 2026ல நீங்க என்ன வாங்க போறீங்க அப்படின்னு தெரியும். எப்ப வந்து நம்ம தவெக தலைவர் வந்தாரோ விஜய் அவர்கள் வந்ததுல இருந்து நீங்க போய் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு உங்க மனசுல ரொம்ப கவலையாகி என்னடா அவரு நம்ம கூட்டணி சேருவாருன்னு பார்த்தா கூட்டணி சேரல, ஒன்னும் சேரல அப்படின்னு சொல்லிட்டு நேரா ரஜினி சாரை போய் பார்த்தீங்க. அங்க போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு கழிச்சு தான் இப்ப நீங்க வந்து பெரியாரை வந்து கையில எடுத்துட்டு நம்ம பக் சைடு எல்லாத்தையும் மக்களை எல்லாம் இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நீங்க வந்து பெரியாரை பத்தி திட்டுறது ஒரு தவறான செயல். அது உங்களுக்கு இது சப்போஸ் இது வந்து பேசுறது வந்து குறைச்சிக்கங்க, இதுதான் உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? இல்லைனாக்கா 2026ல நீங்க இப்போ முதல்ல 8% வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த 8%லாம் வாங்கவே முடியாது, பாத்துக்கோங்க. இது உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம். அதனால பெரியாரை திட்டுறதை குறைச்சிக்கோங்க. ஹெச் ராஜா அண்ணா ஒண்ணு சொன்னாரு, சொல்லிட்டு இப்ப என்ன நீ சொல்ற, அவரை பார்த்து பேரறிஞர் அப்படிங்கிற. ஏயா முன்னுக்கு பின்னு முரலா பேசுறதே உனக்கு வேலையா போச்சு. அப்படி காரி துப்புறது மாதிரி துப்புனாரு உன்னைய. இப்ப என்னடானாக்கா நீ வந்து அவர் வந்து பேரறிஞர்னு சொல்ற. இதெல்லாம் எப்படி?
உனக்கு பிடிச்ச தலைவர், விருப்பமான தலைவர் மபொசி. அவரு வந்து ஏற்கனவே தமிழ் தேசியத்துல தலைவரா இருந்தாரு. அவரு என்ன சொல்றாரு, இந்தியாவுல வந்து சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, இந்தியனா இருக்கிறதுனால ஹிந்தி மொழியை ஏத்திக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் வந்து தமிழை பத்தி ஒண்ணுமே சொல்லல. இவரு வந்து தலைவரா நீ ஏற்றுக்கிட்டு இருக்க. அதே மாதிரி தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறவரு நீங்க திராவிடத்தை பத்தி பேசாம ஆரியத்துக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு அவங்களுடைய கூட்டணி வச்சிட்டு இருக்க அப்படின்னு. இப்ப வந்து நம்ம சாட்டை துரைமுருகன் அவரு என்ன சொல்றாரு, ஆமா எங்க அண்ணன் வந்து RSS கூஜா தூக்குறவர் தான் இருக்கிறாரு அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. இவருக்கு வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப சீமானன் பத்தி பாத்துக்கோங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கங்க மக்களை, மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து பெரியார் வந்து 1953 நம்ம ராஜாஜி இருக்கிறார் பாருங்க, ராஜாஜி அவரு என்ன கொண்டு வந்தாரு, குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரு. அது வந்து எப்படின்னா, எவன் ஒரு விவசாயியா இருக்கிறானோ விவசாயி வேலையை பார்க்கணும், முடிவெட்டுறவன் முடிவெட்டுற கடையை பார்க்கணும். இது மாதிரி அவங்க அவங்க என்னென்ன வேலை, பாத்திரம் விற்கிறவங்க பாத்திரத்தை விற்கணும். இது மாதிரி எவன் எவன் என்னென்ன வேலையா இருக்காங்கோ அவங்க அவங்க பையனுங்க பசங்க வந்து அந்த வேலையை தான் செய்யணும், படிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு. இதை பார்த்து தான் நம்ம பெரியாரு வெகுண்டு எழுந்து போய் இந்த நான் அப்படி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த காலத்துல இருக்கிற பசங்களை எல்லாத்தையும் பொம்பளைங்கள்லேருந்து ஆம்பளைங்கள்லேருந்து படிக்கிற பயலுங்க ஸ்கூலுக்கு பயலேருந்து காலேஜ் பசங்கள்லேருந்து எல்லாமே வந்து ஆகணும். இது மாதிரி ஜெயிலுக்கு போறது மாதிரி இருக்கும், 3 மாசம் ஜெயிலுக்கு போறோம்னா ஜெயிலுக்கு போகணும், எல்லாத்துக்குமே சம்மதிச்சு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களும் பெண்களும் எல்லாம் அலைமோதிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்ட்ரைக்கு ஒரு மாசம் இப்படின்னு ஸ்ட்ரைக்கு மேல ஸ்ட்ரைக்கு டெய்லி நடந்துகிட்டு இருந்ததுனால அதை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமே உளுந்தடிச்சு போயிட்டு போய் நம்ம ராஜாஜி நேரு கிட்ட சொல்ல அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை ஆகி இவ்வளவு ப்ராப்ளத்துக்கு அப்புறம் வந்து அந்த குலக்கல்வி திட்டத்தை வந்து நீக்குனாங்க. இல்லைனாக்கா எல்லாம் படிக்காத பாமரம் முண்டமா இருந்துகிட்டு எல்லாமே படிக்கவும் இல்லாம ஒன்றும் இல்லாம எல்லாமே ஸ்கூலுக்கு போகாம இதே மாதிரி குலக்கல்வி திட்டத்தை பார்த்துக்கிட்டே உக்காந்துக்கிட்டே இருக்கணும். அவன் படிக்கிறவன் மேல இருக்கிறவனுங்க படிச்சு போய்கிட்டே இருப்பானுங்க. இது வந்து இப்போ எல்லாமே இன்னைக்கு நல்லா தமிழகத்துல எல்லாம் படிச்சு ஒரு வேலை நல்ல வேலைக்கு போயிருக்கிறோம், வெளிநாட்டுக்கு போறோம், இங்க உள்ளூர்ல இருக்கிறோம், எல்லாமே நல்ல வேலை நல்ல வேலைக்கு போறீங்கன்னா யாரால வந்தது? அந்த காலத்துல பெரியாருங்கிற ஒரு ஆள் இருந்ததுனால தானே இப்ப நம்ம எல்லாமே படிச்சு பட்டம் பெற்றுக்கிட்டு இருக்கிறோம். இல்லைனாக்கா இப்ப சீமா நீங்களும் தான், நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, நேரம் ஆடு மாட்டு மேய்ச்சிக்கிட்டு எல்லாரும் மாட்டுக்கறி சாப்பிடுங்க ஆட்டுக்கறி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு நீங்க விவசாயம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பீங்க. இது மாதிரி அந்த படிப்பு இருந்ததுனால தான் நீங்க வந்து நீங்களும் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சுட்டு வந்து இப்போ ஒரு தலைவரா இருக்கிறீங்க. இது சரிங்களா? அப்போ நீங்களும் யோசிச்சுக்கணும்ல, பெரியார் என்ன பண்ணாரு, பெரியார் எதை செஞ்சாலும் ஒரு நல்லதுக்கு தான் சொல்லுவாரு. அவர் என்ன சொல்றாரு, நான் ஆயிரத்தை சொல்லுவேன்டா மடையா, நீ வந்து திருந்துடா, நீ சிந்திச்சு செயல்படுறா, நான் சொல்லுவேன், நீ அப்படித்தான் நான் சொல்லுவேன், நீ வந்து சுயமா சிந்தி, அதை தான் சொல்றாரு. சரிங்களா? இதை தான் பெரியாரு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சீமான், இது வந்து இப்ப மனு தர்மத்தை பத்தி நீ என்னைக்காவது பேசிருக்கிறியா? கண்டதை பேசுற, அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க. இதை பத்தி எப்பயாவது பேசிருக்கிறியா? ஆனா இதை பத்தி நீ பேச மாட்ட. ஏன்னா நீ வந்து RSS ஓட கைகூலி, அதனால இதை பத்தி நீ பேசுறது கிடையாது. இருந்திருந்தா இதை பத்தி நீ பேசிட்டு இருப்பீங்க. சரியா? மனு தர்மத்தை பத்தி என்ன சொல்றாங்க? பிராமணர், சத்திரியர், வைசிரியர், அதுக்கப்புறம் சூத்திரர், இதை பத்தி தான் சொல்லியிருக்கிறாங்க. சூத்திரன்னா நம்ம வந்து காலில் பிறந்தேன்னு சொல்றாங்க, அப்புறம் தேவர்களுக்கு பிறந்தேன்னு சொல்றாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றா பேசுறாங்க. ஆயிரம் கிளி கிளின்னு கிழிக்கிறீங்க. இதை பத்தி நம்ம சூத்திரனை பத்தி என்னைக்காச்சும் வாய் திறந்துருக்கிறியா? திறந்துருக்கிறியானாக்கா பெரியார் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா பெரியார் என்ன சொன்னாரு? இந்த சாஸ்திரத்தை புக்கில் இருக்கிறத தான் படிச்சு சொல்றாரு. நீ வெட்டி ஒட்டி கட் பண்ணி அதை சொல்லாம பெரியார் சொன்னார் பெரியார் சொன்னார்னு சொல்லிட்டு பெரியார் பேர்லயே குற்றத்தை சாட்டுறீங்க. இது எப்படி? இது ஒத்துக்கொள்ள முடியாதுல்ல. என்ன போங்க சீமான். சனாதானம்ங்கிறது என்னன்னா ஒரு நிலையானது. ஆனா இதை வந்து ஆரியர்கள் என்ன சொல்றாங்க, பிறப்பின் அடிப்படையில் சூத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது சனாதனங்கிறது நார்மலா வந்து நிலையானது, அப்ப ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம இருக்கிறது. அதை வந்து உல்டா பண்ணி ஆரியர்கள் வந்து அது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுதான் என்னத்த சொல்றது. சனாதனத்தை பத்தி அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றது, இவர் என்ன சொல்றாருன்னா ஆதிக்கம், ஒடுக்குமுறை, சுரண்டல், இதை மூணையும் சொல்றாரு. இது கரெக்ட் தான். இதே கொள்கை தான் வந்து கம்யூனிஸ்ட்ல இருக்கு. கம்யூனிஸ்ட்ல இதை பத்தி இதைத்தான் சொல்றாங்க. ஆனா ஆரியர்கள் வந்து வேற விதமா சொல்றாங்க அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. ஓகேங்களா? இதுதான் சமாதானத்தை பத்தினது. இப்பொழுது நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பத்தி, சீமானை பத்தி ஒரு பாட்டு பாடலாம். சரிங்களா? கேளுங்க. வாய் போன போக்கிலே சீமான் பேசலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, வாய் போன போக்கிலே சீமான் பேசலாமா, கால் போன போக்கிலே மனம் பேசலாமா, மனம் போன போக்கிலே சீமான் போகலாமா, மனம் போன போக்கிலே சீமான் போகலாமா, பெரியார் சொன்ன விளக்கத்தை கிண்டல் செய்யலாமா, பெரியார் சொன்ன விளக்கத்தை கிண்டல் செய்யலாமா.
நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். ஊர் பார்த்த உண்மைகள் பெரியாருக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். வாய் போன போக்கிலே சீமான் பேசலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா? பொய்யான சீமானுக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம். பொய்யான சீமானுக்கு புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம். முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம்? பெரியார் சொன்னார்கள் அது நாகரீகம், பெரியார் சொன்னார்கள் அது நாகரீகம். வாய் போன போக்கிலே சீமான் பேசலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா? திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்? இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், பெரியோர் போல் யாரில் எல்லோரும் ஊர் சொல்ல வேண்டும், பெரியார் போல் எல்லோரும் ஊர் சொல்ல வேண்டும். வாய் போன போக்கிலே சீமான் பேசலாமா, கால் போன போக்கிலே. சீமான் தம்பிகளா, பெரியாரை பத்தி ஏதோ கொஞ்சம் சொன்னேன். இது வந்து நான் உங்களை அண்ணனை திட்டுறது மாதிரி இருந்துச்சுன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. அதாவது பெரியார் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பத்தி நினைச்சு நீங்க சுயமா சிந்திங்க. இதைத்தான் பெரியார்னு சொன்னாரு. நான் 1000 சொல்லுவேன், நீங்க சொந்தமா சிந்திங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி என்கிட்ட கோவிச்சுக்காதீங்க, கோவிச்சுக்காம நான் என்ன சொல்றேன்னா பெரியார் பத்தி கொஞ்சம் சுயமரியாதையோட சிந்திங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.